Tubetamil வணக்கம். வெளிநாட்டவர்கள் வருவது ஐரோப்பாவிற்கு பிரச்சனை என்று பிரிட்டனில் ஒரு விவகாரம் போய்கொண்டிருப்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் டென்மார்க்கினுடைய இண்டஸ்ட்ரியல் பிரிவின் தலைவர் பிரியான் மிக்கேல்சன் கூறியிருக்கின்ற ஒரு கருத்து இதை உடைத்து தகர்ப்பதாக இருக்கின்றது. டென்மார்க்கிற்கு வந்து சேர்ந்திருக்கும் வெளிநாட்டவர்கள் அந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக ஆற்றியிருக்கும் பங்கு எத்தகையது என்பதை விளங்கப்படுத்துகின்ற பொழுது 76 பில்லியன் குரோனர்களை டென்மார்க்கிற்கு வந்த வெளிநாட்டவர்கள் உழைத்து தள்ளி இருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய செய்தியாக இருக்கின்றது. இப்பொழுது டென்மார்க் போன்ற நாடுகளில் சிறந்த சமூக நல திட்டம் இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் உயிர் வாழும் காலம் அதிகரித்து வயதானவர்களுடைய தொகை 40% தாண்டி இருக்கின்றது. இதனால் உழைக்கும் சக்தி குறைவாக இருக்கின்றது. வெளிநாடுகளில் இருந்து பணியாளர்களை வரவழைத்து தான் நாட்டை முன்னேற்ற வேண்டியதாக இருக்கின்றது. எனவே எத்தனை பேரை வரவேற்கப் போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு இதற்கு எல்லையே கிடையாது. நன்கு படித்த, தொழில்துறை தெரிந்த இன்றைய நவீன கல்வி கற்றவர்களுக்கு வரவேற்பு இருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். டென்மார்க்கினுடைய பொருளாதாரம் 1.2% வளர்ந்திருக்கின்றது. இதில் 0.9% வெளிநாட்டு பணியாளர்களுடைய கரங்களினால் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் தெரிவித்தார். 2008ஆம் ஆண்டு வெளிநாட்டவர்கள் உழைத்த வரவு 38 பில்லியன் குரோனர்கள். இப்பொழுது 3 மாதங்களில் உழைத்திருப்பது 76 பில்லியன் குரோனர்கள். ஆனால் வெளிநாட்டவர்கள் வரலாம் என்று கூறுவதன் மூலமாக அரசியல்வாதிகளினுடைய வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் தொடர்பான விவகாரங்களில் தான் தலையிடவில்லை என்றும், ஆனால் நிதர்சனமான உண்மை இதுதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பகுதிகளிலே 35,000 பேர் வெளிநாட்டவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய உதவியில் இந்த தொழில் சிறப்படைந்திருக்கின்றது. இதுபோல கணினி துறை, இயந்திர துறை, வைத்தியசாலைகள் என்று வெளிநாட்டவர்களுடைய தொகை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இந்தியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் இருந்து மருத்துவ தாதிகள், முதியோர் இல்ல உதவியாளர்கள் பெருந்தொகையாக டென்மார்க்கில் வந்து இறங்கியிருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய இண்டஸ்ட்ரி பிரிவானது மேலும் பணியாளர்கள் தமக்கு தேவை என்று கூறுகின்றது. இப்போது இருக்கின்ற சமூக வலைத்தள காலத்திலே கல்வியிலே பாரிய இடைவெளி இல்லாமல் உயர்தர கல்வி சகல நாடுகளிலும் கற்கப்பட்டு வருவதனால் சகல நாட்டு பணியாளர்களும் டென்மார்க்கினுடைய கைத்தொழில் துறைக்கு தேவையான அறிவை பெற்றிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த கருத்தானது உண்மையானது. டேனிஸ் பழமொழியிலே கூறுவது போல 7 இஞ்சி ஆணியை சுவரில் அடித்து நிறுத்தியது போல இது உண்மையான சம்பவம் என்று கூறுகின்றார். இப்பொழுது டென்மார்க்கில் எங்கு சென்றாலும் இந்தியா உட்பட பல நாடுகளில் உள்ள திறமைசாலிகள் அங்கு பணியாற்றி கொண்டு இருப்பதும் பல தீர்க்க முடியாத சிக்கல்களை அவர்கள் விரைவாக தீர்த்து விடுவதும் நடைமுறையில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் டென்மார்க்கிலும் ஐரோப்பாவிலும் இருக்கின்ற கல்விதான் சிறந்தது, நாம் தான் சிறந்த அறிவாளிகள் என்று நினைத்து வந்த ஐரோப்பியர்கள் இப்பொழுது உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் பணியாளர்கள் வருகின்ற பொழுது அவர்களுடைய ஆற்றல் மிகச் சிறப்பாக இருப்பதையும் தமது கல்விக்கு இணையாகவே அவர்கள் பணியாற்றுவதையும் பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டவர்களுக்கு எதிரான தமது கொள்கைகளில் பின்வாங்கல் ஒன்று ஏற்பட்டு இருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. சரியான கல்வியை பெறாமல் ஏஜென்சிகளுக்கு பணம் கொடுத்து வெளிநாடு செல்வதை விட சரியான ஒரு கல்வியை பெறுவதன் மூலமாக வெளிநாடுகளில் என்ன கல்வி இருக்கின்றது, நாம் வழங்க வேண்டிய தேவை என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்ற கல்வியை கற்கின்ற பொழுது வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கும், பிரகாசமான எதிர்காலத்தையும் காணலாம் என்பது இதனுடைய கருத்தாகும். இது படகுகள் நிறைந்த இடத்தில் இருந்து உலக செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளை.